ஆந்திரா மிளகாய் தொக்கு ஒரு வருஷம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். பழுத்த மிளகாங்க, ரொம்ப கெட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி மிளகாவாக 1 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மிளகா 1 கிலோ மிளகாங்க. 2 வாட்டி காம்போடு அலசணுங்க. காம்பு எடுத்துகிட்டு அலசணும்னா தண்ணி உள்ளே ஏறிடும் மிளகாக்குள்ளே. நல்லா 2 வாட்டி அலசிட்டு காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபேனுக்கு அடியில் ஆற வச்சிடலாம். இப்போ காம்பை எடுத்துடலாங்க. பாருங்கள், அந்த காம்பெல்லாம் பிச்சு எடுத்துடலாம்.
1 கிலோ மிளகாய் இந்த மாதிரி காம்பை நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
1 கிலோ மிளகாவுக்கு 200 கிராம் கல்லுப்புங்க. 1 மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்திருக்கேன். சால்ட்டு சேர்த்தா நல்லா இருக்காது, கல்லுப்பு சேர்த்தா நல்லாயிருக்கும். 200 கிராம் புளிங்க, புது புளி தான் நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற ஓடு, நார், கொட்டை எல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கல்லுப்போட க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புளியை சேர்த்துடலாம். புளியும் உப்பும் பல்ஸில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க.
மிளகாய், உப்பு, புளி எல்லாம் உரல் இருந்துச்சுன்னா உரலில் கூட இடிச்சுக்கலாங்க. உரல் இல்லாதனால மிக்சியில் அரைக்கிறேன்.
இந்த புளியும் உப்பும் இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. மிளகா
இப்போ கொஞ்சம் மிளகாய் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற புளி உப்பு கொஞ்சம் சேர்த்து பல்ஸ் மோடில் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் மிளகாய், இப்போ அரைச்சி வச்சுருக்கிற புளி உப்பு ரெண்டும் சேர்த்து கோர்ஸாக பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கலாம். இதே மாதிரி 1 கிலோ மிளகாவும் 2-3 தரம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மிளகாவும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
புளியும் கல்லுப்பும் சேர்த்து முதல்ல எதுக்கு அரைச்சோம்னா, மிளகாயோடு சேர்த்து புளியை அரைச்சா அரைப்படாது, அங்கங்கே திப்பி திப்பியாக நிற்கும். அதனால தான் முதல்ல அதை அரைச்சிட்டு மறுபடியும் மிளகாயில் சேர்த்து
பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. எல்லாமே பல்ஸ் மோடில் வச்சு தான் அரைக்கணுங்க. மிளகா, புளி, உப்பு எல்லாமே பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சாதாங்க நல்லாயிருக்கும்.
மூடி போட்டு 3 நாள் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். மிளகா, புளி, உப்பு சேர்த்து அரைச்சி 3 நாள் ஆச்சுங்க. இது 3வது நாள். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 30 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற மிளகாவும் சேர்த்து பல்சு வச்சு அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கோர்ஸாக தெரியணும் மிளகா. இப்போ மிளகாவும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க மிக்சி ஜாரில். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாதுங்க, லைட்டாக கோர்ஸை நம்ம மிளகாவோட தோல் தெரியணும், அந்த மாதிரி அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ இதை மாற்றிக்கலாம் தட்டில்.
இந்த மாதிரி எல்லா மிளகாவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மிளகாய் தொக்கும் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி ஊற வச்சு மூணாவது நாள் ஒரு வாட்டி பல்ஸ் மூடில் வச்சு அரைச்சிக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா மணம் வந்துடுச்சுங்க. வறுப்பட்டுடுச்சு. தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ வெந்தயம் ஆறிடுச்சுங்க. பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. இப்போ நைஸாக அரைஞ்சிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு வெந்தயம் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் வெந்தயம் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு உப்பு சரி பார்த்துக்கலாங்க. உப்பு குறைவாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய் ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே நல்லா இருக்குங்க. வெளியில் வச்சாலும் இருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சா கலர் மாறாமல் நல்லாயிருக்கும், வெளியில் வச்சா கெடாமையும் நல்லாயிருக்கும். இதில்
நான் இப்போ கொஞ்சமாக எடுத்து தாளிச்சிக்கிறேன். தேவைப்படும் போது ஃப்ரெஷ்ஷாக எடுத்து தாளிச்சிக்கலாம்.
கொஞ்சமாக எடுத்து தாளிச்சிக்கிறேங்க. இதில் தக்காளி கத்திரிக்காய் போட்டு கூட பண்ணலாம். உங்களுக்கு வேணுமென்னா நீங்கள் காமெண்ட் பண்ணுங்கள்.
நான் எடுத்த அளவுக்கு 100 மில்லி எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ஊறுகாவுக்கெல்லாம் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரியணும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய் உடச்சி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெயோட சூடுக்கே வறுபட்டுடும். ஒரு 2 ஈர்க்கு கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. இந்த எண்ணெயோட சூடுக்கு இதெல்லாம் வறுபட்டுடும். இப்போ இந்த தொக்கை வந்து தாளிப்பில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது காரமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. milagai thokku. இந்த milagai thokku ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா இருக்குங்க, கெடாமல். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அந்த கலர் மாறாமல் நல்லாயிருக்கும், வெளியில் வச்சாலும் நல்லாயிருக்கும். இந்த மிளகாய் தொக்கை வச்சு கத்திரிக்காய் சேர்த்து ஒரு ரெசிபி பண்ணலாம், தக்காளி சேர்த்து இன்னொரு ரெசிபி பண்ணலாம். தேவைப்பட்டால் நீங்கள் காமெண்ட் பண்ணுங்கள். உப்பு கம்மியாக இருக்கக்கூடாதுங்க, உப்பு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும்.
இந்த ஊறுகாய் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், காரமும் நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாய் ஊற ஊற டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், காரமும் கம்மியாக இருக்கும். இந்த thokku ஒரு பாட்டிலில், கண்ணாடி ஜார் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. இல்லைன்னா ஜாடி இருந்தாலும் சின்ன ஜாடியில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். வெந்தயம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அரைச்சேங்க. மிக்சியில் அரைப்படாதுன்னு சொல்லி நிறைய சேர்த்து அரைச்சேன். ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். மிச்சம் இருக்குது நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம்.